7 கட்ட தேர்தல் நிறைவடைஞ்ச நிலையில நேற்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருந்தது. அதுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக 35ல இருந்து 39 வரைக்கும், பாஜக பொறுத்த வரைக்கும் 3 இடங்கள் 1ல இருந்து 3, அதிமுக 0ல இருந்து 2 இடங்கள் அப்படின்னா பெருவாரியான கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருந்தது.
இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான வைகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்திருப்பீங்க. பெரும்பான்மையான கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது திமுகவுக்கு சாதகமா வந்து நிறைய சீட் வின் பண்ணுவாங்க அப்படின்னு வந்திருக்கு. ஆனா இரண்டாவது இடத்துல அதிமுகவா பாஜகவா அப்படின்னு பார்த்தா அதிமுகவை தாண்டி பாஜக தான் நிறைய இடங்களை வின் பண்ணுவாங்க அப்படின்னும், ஒரு சில கருத்து கணிப்புகள் அதிமுகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படின்னு வந்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, கருத்து கணிப்புகள் எல்லாம் திணிப்புகளாகத்தான் இருக்கிறது. தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இது குறித்து விரிவான பதிலை நாம் வழங்க முடியும். இருப்பினும் மக்கள் தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் மக்கள் பணியும் மக்கள் சேவையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆற்றி வரும். எங்கள் பயணம் தொடரும். ஆக ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த மாத்திரத்தில் 7 முறை ஆட்சியில் இருந்து இந்த எதிர்கட்சி என்ற நிலைப்பாட்டில் இருந்திருக்கிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 996இல் படுதோல்வியை சந்தித்த நிலையிலும் கூட மீண்டு எழுந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக வெற்றி தோல்வி எதுவரினும் மக்கள் பணியை செய்து கொண்டிருப்பது ஒரு சிறந்த இயக்கமாக மக்கள் கருதுவார்கள். அதன் பின்னால் அதற்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்குவார்கள். அப்படிப்பட்ட இரண்டு நிலையையும் மகத்தான பெருவெற்றியையும் அடைந்திருக்கிறோம், படுதோல்வியும் சந்தித்திருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இதுவரை தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்தில் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பலமுறை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் முடிவு, தேர்தல் ரிசல்ட்டுக்காக, தேர்தலுடைய ரிசல்ட் 4ஆம் தேதி வரும், அதுவரை காத்திருப்போம்.
இல்ல, என்னதான் வந்து ஒரு பெரிய தோல்வியையும் பெரும் வெற்றியையும் அதிமுக இது வரைக்கும் சந்திச்சிருந்தாலுமே அதிமுகவும் திமுகவும் ஒரு மூன்றாவது கட்சியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர வச்சதில்லை. இப்போ வரைக்குமே அதிமுக திமுக தான் வந்து எதிரெதிர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ வந்து இரண்டாவது ஒரு பெரும் கட்சியா வந்து பாஜக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பா இந்த தேர்தல் முடிவுகள் அமைஞ்சிருக்கும்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்தியாவை பொறுத்த மாத்திரத்திலே பாஜக வரும் என்று தேர்தல் கணிப்புகள் சொல்லுகிறது. தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு நிலைமை இல்லை. அது நீங்கள் தேர்தல் முடிவுக்கு பிறகு நீங்களே தெரிந்து கொள்ளலாம். ஆக தமிழகத்தை பொறுத்த மாத்திரம் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கு தான் பெரிய போட்டியே இருக்கிறது. மக்கள் அவற்றைத்தான் மாறி மாறி வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். bjp வாக்கு சதவீதத்தை 1-2 இடங்களில், அதாவது தோராயமாக 1-2 இடங்களில் சமச்சீரான வளர்ச்சியாக இருக்காது. ஆங்காங்கே 1-2 இடங்களில் அதிக இடங்களில் வாய்ப்புகளை பெற்றிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கிற வாக்கு வங்கிகளை அவர்களால் பெற இயலாது.
அதிமுகவுக்கு இடங்கள் கிடைக்கலனாலும் வாக்கு சதவிகிதம் அடிப்படையில பாஜக விட அதிமுக அதிகமா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதாவது இடங்கள் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். 15 இடங்கள் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். 6-7 இடங்களாவது கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆக போக போகத்தான் அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் எப்போதும் இழப்பதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பலத்தோடு இருக்கிறது. அந்த கட்சியிலே தொடர்ந்து 10 வருட காலமாக பயணிக்கிற கூட்டணிகள் ஒரே கருத்தோடு அவர்கள் பயணிக்கிறார்கள். பல்வேறு கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட தமிழகத்துக்கான இந்த தமிழக அரசு பல்வேறு பிரச்சனைகளை, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறியது, சட்டம் ஒழுங்கு சரிவு, போதைப் பொருள்கள் தங்குதடையற்று கிடைக்கிறது, இவற்றையெல்லாம் தடுக்க தவறிய இந்த நிலையிலும் கூட அதை எதிர்கட்சிகள், அந்த கூட்டணி கட்சியில இருக்கிறவர்கள் தட்டி கேட்கவில்லை. தட்டி கேட்கிற ஒரே இயக்கமாக மக்களிடத்திலே அதையெல்லாம் தவறுகளை சுட்டிக்காட்டி இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய 30% மேலாக வாக்கு எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. எங்களோடு சின்ன சின்ன கட்சிகள் தான், தேமுதிகவை தவிர மற்ற சின்ன சின்ன கட்சிகள் தான் கூட்டணியில் இருக்கிறது. இருந்த போதிலும் கூட மக்களுடைய இந்த முடிவு எப்படி இருக்கும் என்று தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்ப்போம்.
நிச்சயமா சார். இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஒருவேளை இணைந்து போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த வெற்றி வாய்ப்புங்கிறது இன்னும் அதிகமா இருந்திருக்குமோ? திமுக ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்திருக்கலாமோ? ஏன்னா அவங்க கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்கள் திறந்திருக்கு, எல்லாமே வந்து குறிப்பிட்டுமே தேசிய தலைவர்கள் சொல்லியுமே வந்து அதிமுக வந்து பாஜகவுக்கான இடம் வந்து கொடுக்கல. நாங்க வந்து தேர்தலில் வந்து தனித்தே தான் சந்திக்கிறோம், கூட்டணி முறிவு அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருந்தீங்க. ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருந்து தேர்தல் சந்திச்சிருந்தா கொஞ்சம் பெனிஃபிட்டா அமைஞ்சிருக்குமோ?
இல்லை, அதுக்கு இப்போதைக்கு இப்போ அந்த கேள்விக்கு பதிலே எழாது. ஏனென்றால் நாங்கள் அங்கிருந்து பிரிஞ்சு வெகு தூரம் கடந்து வந்து விட்டோம். திரும்பி பார்த்து கொண்டு ஐயோ இவ்வளோ தூரம் வந்து விட்டோமே என்று யோசனை செய்வதே தவறு. முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி, எங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது என்று முடிவுக்கு பிறகு பார்ப்போம்.
நிச்சயமா சார். தேர்தல் முடிவுகள் நீங்க சொல்ற மாதிரி 15, 16 இன்னும் கணிக்கப்பட்டாலும் அதுல 5, 6வது கிடைக்குதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். கேள்விகளுக்கு நேர்த்தியான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.